திருநெல்வேலி கருப்பந்துறை அருள்மிகு அழியாபதீஸ்வரர் திருக்கோவில். இந்த திருக்கோவிலினுடைய நந்தவனம், இந்த திருக்கோவிலோட நந்தவனத்தை கிறிஸ்தவர் ஒருவர் ஆக்கிரமித்திருக்கிறார். இந்த செய்தி தெரிந்ததுக்கப்புறம் இந்து முன்னணி அந்த பகுதியில் உள்ள அங்கே அந்த கோவிலினுடைய செயல் அலுவலர் மற்றும் அந்த அரசிற்கு அவங்க முறையாக அவர்கள் வந்து இதற்கு இது அந்த ஆக்கிரமிப்பை உடனடியாக மீட்க வேண்டும் என்று மனுக்களை எல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். இருந்தும் அரசும் அல்லது செயல் அலுவலர்களும் எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் தாமதித்து வந்தனர். இந்த நிலையில இந்து முன்னணி என்ன செய்திருக்காங்க, நாங்கள் கோவில் முன்பாக வந்து ஒரு பிரார்த்தனை போராட்டம் ஒன்றை நாங்கள் நடத்தப் போகிறோம், அதாவது ஒற்றை காலில் நின்று ஒரு போராட்டம் நடத்தப் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதற்காக அதுக்கு ஒரு இதையும் கொடுத்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இந்த போராட்டம் நடந்து முடிந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் அந்த பகுதியில் அந்த செயல் அலுவலர் உடனடியாக செயல்பட்டு கிராம நிர்வாக அலுவலரை கூப்பிட்டு அந்த எந்த இடம் ஆக்கிரமிப்புக்கு உட்பட்டதுன்னு அவர்கள் சொல்லியிருக்கிறாங்களோ அந்த இடத்தை ஆய்வு செய்த பொழுது அது வந்து கோவிலுக்கு உட்பட்ட நிலம்தான் அப்படிங்கிறதை இன்னைக்கு வந்து அவர்கள் அளந்திருக்கிறார்கள். ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்றுக்கிறதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பதாக குற்றாலநாதன் அவர்கள் அவர்களுடைய பேட்டியில் இது குறித்து அவர் சொல்லியிருக்கிறார். தொடர்ந்து நம்ம கோவில் செய்திகளை நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம், அறநிலைத்துறையினுடைய செயல்பாடுகளை. அது வகையில் இன்னொரு செய்தியும் கூட நான் இதோட சேர்த்து இங்கே இணைத்து நான் இப்போ சொல்ல வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளுடைய ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில். அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் யானை சிலைகள் வந்து ரெண்டு காணாமல் போயிருக்கு, அதே போல் கொடிமரமும் காணாமல் போயிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய செயல் அலுவலர் இப்போ வந்து அதுக்கு புகார் கொடுத்திருக்கார். அதுதான் அதில் விஷயம் என்னன்னா, இப்போ இந்த சிலைகள் காணாமல் போகவில்லை. இந்த சிலைகள் காணாமல் போன வருஷத்தை நம்ம பார்க்கணும். கோவில் அதாவது ரெண்டு கல்யாண கல் யானை மண்டபம், கல்யாண மண்டபம் மேடை பக்கத்தில் ரெண்டு கல் யானைகள் இருக்குது. இந்த ரெண்டு கல் யானையும் ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு யானையும் ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஒரு யானையும் காணாமல் போகிறது. அதே போல் கொடிமரம் அது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ரெண்டாயிரத்தி பதினாறு இந்த சமயங்களில் கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது வடபத்திர சயனர் அவருடைய கோ அந்த வாசலில் இருக்கக்கூடிய கொடிமரமும் அதே போல் பெரியாழ்வார் சன்னதிக்கு அருகில் இருக்கக்கூடிய கொடிமரம் இவைகள்லாம் மாற்றப்பட்டு புதிதாக கொடிமரங்கள் நடப்பட்டிருக்கின்றன. அப்போ அந்த பழைய கொடிமரங்கள் அந்த ரெண்டு கொடிமரங்களும் இன்னொரு கொடிமரம் வந்து இப்போ அது கோவில் வசம் இருக்கிறது. இந்த ரெண்டு கொடிமரமும் காணாமல் போயிருக்கிறது. அது குறித்தும் இப்போ தான் இவர் வந்து கொடுத்திருக்கிறார், புகார் கொடுத்திருக்கிறார். அந்த ரெண்டு கொடிமரத்திலும் செப்பு தகடுகள்லாம் பதிக்கப்பட்டிருக்கின்றன அப்படிங்கிற தகவலையும் இப்போ அவர் சொல்றார். அது எப்படி காணாமல் போயிருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், அங்கே அந்த கோவிலுக்கு வந்து வெள்ளை அடிக்கிறதுக்குரிய கான்ட்ராக்ட் வந்து ஒருத்தருக்கிடம் கொடுத்திருக்கிறார். அவரும் அங்கே வந்து க க அந்த கோவிலுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரசாத ஸ்டால் வைத்து நடத்தி இருக்கிறோம். அவங்க ரெண்டு பேருமா தான் அந்த கொடிமரத்தை எடுத்து சென்றதாக சொல்லியிருக்காங்க. இப்போ அவர்கள்ட்ட வந்து விசாரிக்க தொடங்குறதாக சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து யார் யாரெல்லாம் இந்த கோவிலில் பணியில் இருந்தாங்களோ அவங்களையெல்லாம் நாங்கள் இப்போ வந்து விசாரிக்க போகிறோம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்கார்கள். இது ஒரு செய்தி. இதெல்லாம் பார்க்கும் பொழுது தானே என்னமோ தெரியாது இப்போ கோர்ட், ஆனால் வேறொரு வழக்கில் இந்த விஷயத்த சொல்லியிருக்காங்க.
கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, அறநிலையத்துறையுடைய செயல்பாடுகள்லாம் பார்க்கும் பொழுது எங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடியதாக இல்லை. அறநிலையத்துறை யாருக்காக வந்து இவங்க வந்து செயல்படுகிறார்கள், இது போல் அவங்க தொடர்ந்து செய்துட்டே இருக்கிறதுனால அறநிலையத்துறை மேலே வந்து நீதிமன்ற அவமதிப்பு வழக்குகளை நாங்கள் வந்து அதன் மூலமாக தண்டிக்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கோர்ட்டும் கூட சொல்லியிருக்கிறது.
கோர்ட்டு ரொம்ப சாஃப்டாக சொல்லியிருக்காங்க. அதாவது என்னென்னா, திருப்தி அளிக்கும்படியாக இல்லை அப்படிங்கக்கூடியதுக்கு பதில் என்ன சொல்லியிருக்கணும் அப்படின்னா, அறநிலையத்துறையின் செயல்பாடுகள் என்பது சமூக விரோதமாக இருக்கிறது, அதனால் இந்த அமைப்பு கலைக்கப்பட வேண்டும்னு உத்தரவு போட்டிருக்கணும். ஆனால் அவங்க அதை போடலைங்கிறது தான் நமக்கு ஒரு வருத்தத்துக்குரிய விஷயம். ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பதில் கல் யானைகள் காணாமல் போயிருக்கிறது.
ஆமாம்,
அப்போ பாக்கெட்டில் போட்டு போகக்கூடிய பொருள் இல்லை இல்லை.
இல்லை
அப்போ இவ்வளோ பெரிய கல் யானையே காணாமல் போகும்போது வேறு எவ்வளவு ஐட்டங்கள் காணாமல் போயிருக்கும்னு நம்ம கற்பனை பண்ணி பார்த்துக்கணும். இல்லை வேடிக்கை என்னென்னா, ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது யாரோட ஆட்சி நடந்தது? கருணாநிதி ஆட்சி நடந்தது.
கருணாநிதி ஆட்சி
அப்போது போகிறதுல தப்பு இல்லையே. எனக்கு ஒரு டவுட்டு, அது எங்கேயாவது நம்ம இந்த செம்மொழி மா ஆய்வு பக்கத்தில் எங்கேயோ நிறைய யானைகள்லாம் நின்று அது கூட ஏதாவது இதையும் கொண்டு வச்சுவிட்டாங்களாங்கக்கூடிய சந்தேகம் கூட வந்துடும் நமக்கு அப்பப்போ. ஏன்னா இந்த மாதிரியான வினோதமான விஷயங்கள்லாம் திமுக பண்ணும். அப்புறம் பார்த்தாச்சுன்னா கொடிமரம் என்னென்னா, வெள்ளையடிக்கிற கான்ட்ராக்டர் எடுத்துகிட்டு போட்டாராம். இந்த வெள்ளையடிக்கிற கான்ட்ராக்டர் எடுத்துகிட்டு போனார்னா அதுக்கு அங்கே பார்வை பார்க்குறதுக்கு ஈஓ கிளார்க்கெல்லாம் அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருப்பாங்கல்ல. இப்போ இவங்களுக்கு தெரியாமல் போயிருக்க முடியுமா? சரி, அப்போ ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது நீங்கள் ஏன் கம்ப்ளைண்ட் பண்ணல? இப்போ இவ்வளவு நாள் அது இல்லைன்னு எப்படி இப்போ திடீர்னு தெரிய வந்தது? அப்போது எப்படி கோவில் சொத்துக்கள் மட்டும் இல்லாமல் கோயில்களே கொள்ளை போகிறது, அதான் இப்போ பார்க்கணும். முன்னாடி கோவில் சிலைகள் பார்த்தோம், கோவில் சொத்துக்கள் பார்த்தோம், இப்போ கோயிலே கொள்ளை போகுது. ஏன்னா இது கோயிலில் இருந்த சிலை, கோவிலில் இருந்த கொடிமரம். அப்போ இந்த அறநிலையத்துறைக்கு கீழே கொள்ளை போகாத பொருள் என்ன அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இந்த இடத்துல வருது. அடுத்தது திருநெல்வேலியில் அது என்ன, கிறிஸ்தவ ஆக்கிரமிப்பு. கிறிஸ்தவ ஆக்கிரமிப்பை எதிர்த்து இவங்க நடவடிக்கை எடுக்கலை. இந்து முன்னணிக்காரங்க போராட்டம் நடந்ததுக்கப்புறம் ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை கொண்டு போய் அதை அளந்தாங்களா, அளந்ததுக்கப்புறம் அவங்க கண்டுபிடிச்சாங்களாம். இதான் அதில் நம்ம கவனிக்கணும். அப்போ இந்த போராட்டம் மட்டும் நடக்காமல் இருந்திருந்தா
நடக்கவே நடக்காது.
நாளைக்கு சர்ச்சையே கூட வரும். ஹிந்துக்கள் ஹிந்துக்களுக்குள்ள உடைமைகளை பாதுகாப்பதற்காக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வேலை செய்ய வைப்பதற்கு வீதியில் வந்து போராட வேண்டியிருக்கிறது. என்ன கொடுமை பாருங்க.
அப்போ எப்படி வந்து மதம் மாற்றம் இந்த தமிழகத்தில் தடுக்கப்படும்? கோவில்கள் தானங்க ஹிந்து சமுதாயத்துக்குள்ள அடித்தளமே. ஹிந்து சமுதாயத்தின் அடித்தளமான கோவில்களுக்குள்ள சொத்தையே கிறிஸ்தவம் ஆட்டாய போடுவதற்கு அறநிலையத்துறை உறுதுணையாக இருக்கக்கூடிய காலங்களில் எப்படி இது நடக்கும்? குற்றாலநாதன் அவர்களை பாராட்டின, ஏன்னா தொடர்ந்து அந்த பகுதிகளில் எக்கச்சக்க போராட்டங்கள் ஹிந்துக்களுக்காக ஒரு தனி மனிதனாக இருந்த அவர் பல விஷயம் பண்ணிக்கிட்டு இருக்கார். சாதாரணம் இல்லை. அவ அப்பா குற்றாலநாதனோட அப்பா காந்திமதிநாதன், அவரும் இந்த மாதிரி ஹிந்து அமைப்புகளில் பல காலமாக போராடிக்கிட்டு வர்றாரு. அதனால் தொடர்ந்து இரண்டாவது தலைமுறையாக ஹிந்து சமுதாயத்துக்காக அவர்கள் போராடி வருகிறார்கள். அதனால் அந்த மாதிரியான நபர்களை ஹிந்து சமுதாயம் அங்கீகரிக்க வேண்டும், அவர்களுக்குரிய மரியாதையை கொடுக்க வேண்டும் நான் நினைக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து அவர் அதை செய்துக்கிட்டு வர்றாரு. அப்போ ஹிந்து கோவில் சொத்துக்களை கிறிஸ்தவர்களும் துருக்கர்களும் ஆட்டையை போடுவதற்கு அறநிலையத்துறை பாராமுகமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னால், ஏற்கனவே கோவிலில் உள்ளது கொள்ளையடிக்கப்படுகிறது, அதற்கும் அது கண்டுக்காமல் இருக்குது, சொத்துக்கள் கண்டுக்காமல் இருக்குது, சிலைகளுக்கு கம்ப்ளைண்ட்டே கொடுக்கறதில்ல. ஸோ அப்போ இது எல்லாத்தையும் நீங்கள் கோர்த்து வச்சு பார்த்தோம் அப்படின்னா அறநிலையத்துறையின் நடவடிக்கை திருப்திகரமாக இல்லைன்னு அந்த நீதிபதி சொல்கிறாங்க. ஆனால் அறநிலையத்துறை தான் ஒட்டுமொத்தமாக ஹிந்து கோவில்களை அழித்து வருகிறது அப்படின்னு அவங்க சொல்லியிருந்தான்னு இன்னும் ப்ராப்பராக இருந்திருக்கும். ஏன்னா நீங்கள் சொன்ன இந்த ரெண்டு கேஸையும் வச்சு. அதனால் அவங்க கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுன்னு போட போகிறேன் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ இதே இது சாதாரணமான வேறு ஒரு ஆளாக இருந்தால் இதுக்கெல்லாம் போட்டிருக்கவங்க ஆர்டர் போட்டிருப்பாங்கல்ல, பட் இதில் போட போகிறேன்னு தானே மிரட்டுறாங்க.
நிச்சயமாக.
அப்போ கூட அவங்களுக்கு ஏன் இவ்வளவு லாங் ரோப் கொடுக்குறாங்கன்னு எனக்கு புரியலை. ஏன்னா அது அரசின் கையில் இருப்பதால் இந்த மாதிரி லாங் ரோப் கொடுக்குறாங்களான்னு எனக்கு தெரியலை. ஆனால் கூடிய விரைவில் ஹிந்துக்கள் வீதியில் வந்து ஒரு மாபெரும் போராட்டத்தை நடத்தி இந்த அறநிலையத்துறையை வெளியேற்றாவிட்டால் ஒரு கோவில்கள் கூட, ஒரு கோயில் கூட தமிழகத்தில் உருப்படியாக மிஞ்சாது என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு காட்டுகிறது.